அருமை தமிழ் உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். மேலும் இன்றைய தினம் திராவிட மொழியின் தினம். ஆகவே திராவிட இயல் மறுமலர்ச்சி இயல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய திராவிட மொழி நாள் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். அதாவது மேலை நாடுகளில் இரண்டு மனிதர்களை இரண்டு கூறாக பிரிக்கலாம். ஒன்று இறையியல் பற்றாளர்கள், மற்றொன்று இறையியல் பற்று இல்லாதவர்கள். ஆகவே இந்த இறையியல் பற்றாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. என்னன்னா, அவர்களுக்கு இந்த பிராவர் இது போன்ற அற நூல்கள் அந்த இறையியல் சார்பாக கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இறையியல் பற்றாளர்களால் அல்லாதோருக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் மிக அரிது. ஆனால் நாம் எல்லோரும் தமிழர்கள், நாம் எல்லோரும் பெருமைப்படக்கூடிய ஒரு நல்ல விஷயம், அதாவது நல்ல கருத்து என்னவென்றால், இந்த தமிழ் மொழியில் தொல்காப்பியம் இருக்கிறது. இந்த தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல் மட்டுமல்ல, இது வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட வாழ்வியல் நூல். ஆகவே பெற்றோரின் கடமை என்ன, காதலர்களின் கடமை என்ன, குடும்ப உறவுகளின் அடிப்படை என்ன, ஒவ்வொரு நிலம் சார்ந்த மக்களின் கடமை என்ன, அவர்களின் பண்பு என்ன என்பதையெல்லாம் கூறாக பிரித்து வழங்கி இருக்கின்ற ஒரு நன்னூல் தொல்காப்பியம். ஏனென்றால் சிலர் தொல்காப்பியம் இலக்கண நூல் என்று சொல்லிவிடு சென்று விடுவார்கள். அப்படி இல்லை, அது ஒரு வாழ்வியல் நூல். ஆகவே இங்கு தமிழர்களாகிய நமக்கு இறை பற்றுள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இறை பற்று அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, தொல்காப்பியம் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது, இவை அனைத்தும் நன்னெறிகளை வழங்கக்கூடிய நூல்களாக இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நன்னெறிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தமிழகத்திலே பல விஷயங்கள் பேசப்பட்டு வருகின்ற காலத்திலே நமக்கெல்லாம் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்காது. ஆனால் அந்த வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கி கொடுத்து கொண்டிருப்பவர் திரு ஐயா குமணராசன் அவர்கள். ஆகவே உங்கள் சார்பாக அவரை இந்த மேடையில் கௌரவிக்க வேண்டும். ஏனென்றால் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படிப்பட்ட தலைவர்கள் மிக குறைவு. அதாவது ஏதாவது ஒரு கருத்துக்களை சொல்லி ஒரு விழாக்களை நடத்தி தங்களுக்கு பெருமை சேர்த்துக் கொள்வார்கள். ஆனால் அவருடைய நோக்கம் என்னவென்றால் மாணவ மணிச்செல்வங்களுக்கு இந்த தொல்காப்பியம் அடிப்படையிலான சிந்தனைகள் தூண்டப்பட வேண்டும், தமிழ் தனித்தமிழ் பற்றிய ஆர்வம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எந்தவித சுயநலமும் இல்லாமல் செயல்பட்டு வருகிறார்கள். ஆகவே அவர் நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் அல்லது ஒரு என்ன கருத்து செறிவான ஒரு ஆளுமை. ஆகவே அவர்களை மிகவும் நான் பாராட்டுகிறேன். மேலும் இங்கு ஒரு சில மாணாக்கர் இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அப்படி இல்லாவிட்டாலும் நீங்கள் ஆசிரியராக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கருத்தை சொல்லி நான் விடைபெற இருக்கிறேன். அதாவது சமீபத்தில் அமெரிக்காவில் தேர்தல் நடந்தது. அதில் J D வான்ஸ் என்பவர் உதவி தலைவராக அமெரிக்காவில் பதவியேற்றிருக்கிறார். அவருடைய குடும்ப சூழ்நிலையை நீங்கள் பார்த்தீர்களாயின் ஒரு அடிமட்டத்திலிருந்து வந்தவர். அதாவது அடிமட்டம் என்றால் அவர் ஸ்லம்ல எங்கேயும் வாழல, ஒரு நடுத்தர குடும்பத்தில் வாழ்ந்தவர் தான். ஆனால் துன்பத்தின் மத்தியிலும் குடும்ப பிரிந்து சிதைந்து இருக்கின்ற ஒரு குடும்பத்தில் இருந்து வந்தவர். மேலும் அவர் வாழ்ந்த காலத்தில் எல்லாம் வறுமையில் வாடியவர். அவர் வந்து தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக அவர்கள் பெற்றோரால் வளர்க்கக்கூட வளர்க்கப்படக்கூடாத ஒரு நிலையில் தன்னுடைய பாட்டியால் வளர்க்கப்படுகிறார். அங்கேயும் பாட்டிகளோடு பாட்டி ஒரு பையனை வளர்த்தா எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். தாய் எதை கண்டிக்க முடியாதோ அதை பாட்டி கண்டுபிடிச்ச கண்டிச்சா கூட அவங்க கேட்க மாட்டாங்க. ஆகினால அவன் என்ன பண்றான்னா, ஷாப்புக்கு போனா ஜாமான திருடிடுவான், ஒரு கேங்கா போய் அங்கங்கே கலாட்டா பண்ணி உடைப்பான். இப்படியெல்லாம் அவன் செயல்பட்டு கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் உணர்கிறான், நமது பாட்டி பல தியாகங்களை செய்துதான் நமக்கு நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்கிறான். அதன் உணர்ந்த அந்த நாளில் இருந்து அவன் ஒரு பொறுப்புள்ள ஒரு மகனாக மாறி பிறகு அமெரிக்கா ஆர்மியில பணியாற்றி, நேவில பணியாற்றி, ஈராக்கில எல்லாம் வந்து பணியாற்றி, பிறகு தன்னுடைய ஸ்காலர்ஷிப் முயற்சியில அவர் தன்னுடைய பட்டத்தை முடித்து பிறகு அந்த ஸ்காலர்ஷிப்லேயே வந்து ஒரு எம்ஃபில் அளவுக்கு சொல்லக்கூடிய ஜூரிஷ் டாக்டரேட் இன் லா என்று சொல்வார்கள். அந்த டிகிரியும் உலகத்தில் உள்ள தலை சிறந்த ஒரு லா ஸ்கூல்ல படித்து முடித்தார். நாற்பது வயதில் அவர் அமெரிக்க உதவி அதிபராக தலைவராக மாறியிருக்கிறார். ஒரு அடிப்படை நிலையில் எல்லா தவறுகளையும் செய்து கொண்டிருந்த ஒரு நபர் ஒரு நாள் அவருக்கு ஏற்பட்ட மனமாற்றம் அவரை இந்த நிலைக்கு உயர்த்தியது. ஆகவே உங்களுடைய இன்றைய சூழ்நிலை உங்களுடைய எதிர்காலம் இல்லை. இன்றைய சூழ்நிலை உங்களுடைய எதிர்காலம் இல்லை. உங்கள் சூழ்நிலையை நீங்கள் மாற்றலாம். மற்றவர்கள் எனக்கு சூழ்நிலை தான் இப்படி இருந்தது, அதனால நான் மாறல என்று நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்கிறீர்களோ அன்று உங்களுடைய சூழ்நிலை, வாழ்வு நிலை எல்லாம் மாறும். ஆகவே இந்த மாணவர்கள் இருப்பார்கள் என்ற நோக்கில் இந்த கருத்தை நான் மனதில் வைத்துக் கொண்டேன், வைத்து வந்திருந்தேன். பிறகு மாணவர்களை எல்லாம் காணோம். ஆகையினால நீங்கள் காண்கின்ற மாணவர்கள், சந்திக்கின்ற இளைஞர்கள், உங்களுடைய குழந்தைகள் கேட்கக்கூடிய அளவில் இந்த கருத்துக்களை சொல்வீர்களாயின் மிக மகிழ்ச்சியுறுவேன். வாய்த்தள வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்தமைக்காக நன்றி, வணக்கம்.